ஓம் நமச்சிவாய. Chennai Yathra tours and travels நடத்துகின்ற மலேசியா வெளிநாட்டு சுற்றுப்பயணம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி இந்த விமான பயணம் தொடங்கி 5 நாட்கள் நடைபெறுகிறது. 13/2/2025 முதல் 5 நாட்கள். மலேசியா பத்து மலை முருகன் கோயிலில் நடைபெறுகின்ற தைப்பூசத்தை கண்டு இறைவன் அருள் தரிசனம் பெற தைப்பூசத்தை முன்னிட்டு மலேசியா மற்றும் பினாங்கு சிறப்பு யாத்திரை இது நடத்தப்படுகிறது. இந்த யாத்திரையில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள்: மலேசியா தலைநகர் கோலாலம்பூரை சுற்றி பார்த்தல், அங்கு அமைந்துள்ள மகா மாரியம்மன் திருக்கோயிலை தரிசனம் செய்தல், கோட்டூர் மலையில் அமைந்துள்ள விநாயகர் திருக்கோயிலை தரிசனம் செய்து அவரது ஆசி பெறுதல், மிக உயரமான பெட்ரோனஸ் ட்வின் டவர் மற்றும் போர் நினைவு சின்னம், சுதந்திர தின சதுக்கம், மன்னர் அரண்மனை மற்றும் China market, Little India, Masjid India ஆகிய இடங்களை சுற்றி பார்த்தல். மலேசியா என்றாலே ஒரு அழகுதான். மிக உயர்ந்த நேர்த்தியான கட்டிடங்கள், பார்ப்பதற்கு அழகான நகரம். அதை பார்த்தாலே சும்மா வெறுமனே பார்த்தாலே போதும் ஒரு அழகு. அவ்வளவு அழகு நிறைந்த ஒரு மலேசியா. அந்த நகரத்தை சுற்றி பார்ப்பதுடன் அங்கு அமைந்துள்ள ஆன்மீக ஸ்தலங்களையும் கண்டு தரிசனம் செய்கிறோம். பினாங்கு தமிழர்களின் பாரம்பரியமிக்க நகரம். இந்த பினாங்கில் அமைந்துள்ள மிக நீளமான பாலத்தை கண்டு களிக்கிறோம். அங்குள்ள தண்ணீர் மலை முருகன் கோயில் தரிசனம் செய்கிறோம். பினாங்கு ஹில்ஸ் மற்றும் கொடிமலை முருகன் கோயில், நகரத்தார் சிவன் திருக்கோயில், புத்தர் திருக்கோயில்கள் இவையெல்லாம் பார்த்து முடித்த பிறகு பத்துமலை பாரம்பரியம் மிக்க தமிழர்களின் மிகவும் சிறப்பான முருகன் திருக்கோயில். பண்டைய காலத்திலேயே நமது தமிழர்கள் இங்கு சென்று நமது இந்தியாவில் அமைந்துள்ள அமர்நாத் குகை கோயிலைப் போல இந்த பத்து மலையிலே அமைந்துள்ள ஒரு குகை கோவிலை, குகையை கண்டுபிடித்து அந்த குகையை ஒரு கோவிலாக்கி அழகான படிக்கட்டுகளை அமைத்து மிகவும் நேர்த்தியாக உலகமே கண்டு வியக்கக்கூடிய அளவில் ஒரு முருகர் கோயிலை உருவாக்கி இருக்கிறாங்க. இது நம்ம தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமையாகவே இருக்கிறது. அந்த பத்துமலை முருகன் கோவில் நடைபெறுகின்ற தைப்பூசத்தில் நாமளும் கலந்து கொண்டு அவனுடைய அருள் பெறுவது மிகவும் பெருமையாக உள்ளது. ஜென்டிங் ஐலாண்ட், இந்த ஐலாண்டு மலை மீது சென்று பார்க்கக்கூடிய ஒரு இடம். கோலாலம்பூர் அருகில் மலை மீது அமைந்துள்ள ஒரு அழகிய நகரம். இங்கு போனோம்னா கேபிள் காரில் தான் போகணும். சில கிலோமீட்டர் தூரம் கேபிள் கார்லேயே போயிட்டு மலை மலை விட்டு மலை தாவி தாவி அது ஒரு அழகான காட்சியாக இருக்கும். இது ஒரு அந்த கேபிள் காரில் இருந்தவாறே அந்த மலையின் அழகை ரசித்து கொண்டு அந்த ஐலாண்டுக்குள் நுழைகிறோம். அந்த ஐலாண்டு முழுக்க முழுக்க ஒரு என்டர்டைன்மெண்ட் மிகுந்த ஒரு இடமாக இருக்கும். அந்த இடம் பார்ப்பதற்கு அழகாகவும் மார்க்கெட்டிங் பிளேஸ் மற்றும் என்டர்டைன்மெண்ட் ஏரியா, இந்த இடங்களை பார்ப்பது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த ஜென்டிங் ஐலாண்ட் சென்று வருகிறோம். மிக நீண்ட தூரம் ரோப் காரில் சென்று வர ஒரு அழகிய வாய்ப்பு. விளையாட்டு பூங்கா இந்த ஜென்டிங் ஐலாண்டில் அமைந்துள்ளது. மற்றும் சில இடங்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த malasyia penang பயணமானது, விமான பயணமானது 13/2/2025 அன்று சென்னையிலிருந்து புறப்பட்டு 5 நாட்கள் நடைபெறுகிறது. பட்ஜெட் விமான கட்டணம், 3 நட்சத்திர தங்கும் விடுதி, தினசரி மினரல் வாட்டர், சிறப்பான தமிழக உணவு ஏற்பாடு, ஏசி பேருந்து வசதி, தமிழ் கைடு வசதி, விசா கட்டணம் உள்பட இந்த சுற்றுலாவிற்கான கட்டணம் அடங்குகிறது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு மலேசியா சென்று பத்துமலை முருகனை தரிசனம் செய்ய விரும்பும் பக்தர்கள் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்களை தொடர்பு கொண்டு தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். மேலும் விபரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்சனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விபரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.